ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Ramayana the legend of Prince படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாவது வருஷமே ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டிரெக்ட் பண்ணியிருக்கிறது Koichi Sasaki, Ram Mohan, Yugo Sako பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் toei அனிமேஷன் தான் இந்த படத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தை ஃபோர் கே ரெஸ்டோரேஷன் பண்ணி ரொம்ப சூப்பர்பாக இந்த படம் நாளைக்கு வெற்றிகரமாக ரிலீஸ் ஆக போகுது. என்னதான் இந்த படத்தை அனிமே மாதிரி ஜாப்பனீஸில் ரெடி பண்ணாலும் இந்த படத்தில் இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாருமே இந்திய நாட்டோட இதிகாசத்தில் இருக்கிறதுனால இவங்களை கரெக்டாக வடிவமைச்சு கொடுத்துருக்கிறது அங்கே வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிற இந்தியன் ஸ்டாஃப்ஸ் தான். இந்த படத்தை ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், தெலுங்குன்னு நாலு லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது. ஹிந்தியில் Yudhvir Dahiya ராமருக்கும், Sonal Kaushal சீதாக்கும், அப்புறமா Rajesh Jolly தான் ராவணனுக்கும் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே ரைட்டரா பாகுபலிக்கும் ட்ரிபிள் ஆருக்கும் ஒர்க் பண்ண விஜயேந்திர பிரசாத் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லா லாங்குவேஜுக்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட்டை ரொம்ப பக்காவாக சூஸ் பண்ணி போட்டிருக்காங்க தான் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் சூப்பர்பாக வாய்ஸ் பொருந்தி இருக்கு. இந்த படத்தில் வர டீட்டெயிலிங் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா மரம் அசைறதா இருக்கட்டும், இல்லை தண்ணி தழும்ப நதியில் ஓடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கேரக்டர் டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா சைட் கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் முக்கியமாக வில்லன் எல்லாருமே அசத்தலாக இருந்தாங்க. நிறைய மான்ஸ்டர், அதுக்கப்புறம் டீமனோட ஸ்கெச்சஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தசரதரோட புத்திரரா வராரு ராமர். இவருக்கு மூணு தம்பிங்க இருக்காங்க. ராமர் சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ராமருடைய பட்டாபிஷேகம் நடக்கிற அந்த நேரத்துல ஏதோ ஒரு சில காரணத்தினால தசரதர் ராமரை பதினாலு வருஷம் வனவாசம் போக சொல்லிடுறாரு. இதுக்கு எந்தவித மறுப்பும் தெரிவிக்காத ராமர் காட்டுக்கு போக தயாராகிறாரு. அப்பதான் இவர் கூடவே சீதாவும் ராமருடைய தம்பி லக்ஷ்மணரும் கூடவே வராங்க. இவங்க வனவாசத்துல இருக்கிறனால காட்டுல தான் தங்கி ஆகணும். அப்பதான் அந்த இடத்துக்கு சூர்பனகை அப்படின்ற ஒரு அரக்கி வரா. இவளை ராமரும் லக்ஷ்மணரும் அசிங்கப்படுத்திடுறதுனால இவளோட அண்ணன் ராவணன் கிட்ட சீதையோட அழகை பத்தி சொல்லிடுறா. சீதையோட அழகை பத்தி கேட்ட ராவணன் அவ தனியா இருக்கும்போது இலங்கைக்கு கடத்திட்டு வந்துடுறாரு. ராமருக்கு இந்த விஷயம் தெரிய வரவே லக்ஷ்மணன், ஹனுமான், சுக்ரீவன் இவங்களோட சேர்ந்து வானர கூட்டத்தை கூட்டிக்கிட்டு லங்கைக்கு சீதாவை காப்பாத்துறதுக்காக போறாரு. ஆனா சீதையை காப்பாத்துறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. இதுக்காக ராமருக்கும் ராவணனுக்கும் பெரிய போரே நடக்குது. இந்த போர்ல யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறா அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதையா இருக்கு.
நிறைய பேருக்கு இந்த படத்தோட கதை தெரிஞ்சிருக்கும். அந்த கதையை அப்படியே அனிமேஷன் வேர்ஷனில் பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் ரொமான்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி எமோஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சண்டை காட்சிகள்னு பார்க்கும்போது எல்லாமே சூப்பர்பாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமாக சொல்ல போனால் ராமருக்கும் ராவணனுக்கும் நடக்கிற யுத்தம் ரொம்ப அருமையாக கொரியோகிராஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சேது சமுத்திரம், அந்த பாலத்தை கட்டுற இந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. மொத்தத்தில் நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய அனிமேஷன் படம் தான் இது. தியேட்டரில் இந்த படத்தை பார்க்குறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.